வணக்கம். அனைவருக்கும் எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு சுதந்திர தின நல்வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் அன்போடு தெரிவிப்பதிலே பட்டிமன்ற நடுவர் கலையரசு எஸ் எஸ் பாஸ்டின் திண்டுக்கல். ஆஹ், பெரியோர்களே, சுதந்திரம்னு சொன்ன உடனே நம்ம தமிழர்களுக்கு ஞாபகத்துக்கு வர்றது நம்ம எட்டயபுரத்து எரிமலை கவிஞன் பாரதி தான். அவன் தான் பாடியிருப்பான், என்று தனியும் இந்த சுதந்திர தாகம், என்று தனியும் இந்த அடிமையின் மோகம், என்று தனியும் இந்த சுதந்திர தாகம். இப்படி பாடின பாரதி கொஞ்ச நாள்ல இப்படி பாடினார். எப்படி? ஆடுவோமே பல்லு பாடுவோமே, ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோம் என்று ஆடுவோமே. எப்படி வரிகள் பாருங்க. அப்ப எப்பேற்பட்ட நம்பிக்கையான அஹ், வரிகள், அஹ், சிந்தனைகள் பாரதி மனசுல இருந்துச்சு. இதைத்தான் சார் இன்னைக்கு குழந்தைகளுக்குள்ள, மாணவர்களுக்குள்ள, இளைஞர்களுக்குள்ள நம்ம கொண்டு போகணும். அன்னைக்கு வா- சுதந்திரம் வாங்காததுக்கு முன்னாலேயே இருந்த ஆஹ், ஒரு எழுச்சி தாகம் பாரதி கிட்ட எப்படி இருந்துச்சுன்னு பாட்டால நாலு வரியில சொன்னார் பார்த்தீங்களா? இதுக்கு முழு எப்படி இப்படி பாடினார் அப்படின்னா, உண்மையிலேயே நம்ம தமிழகம் இந்த சுதந்திர போராட்டத்துல மிக பெரும் பங்கெடுத்திருக்குது. அந்த இந்த விஷயத்த நமது நம்ம முன்னாள் துணை இராணுவ படை வீரர்களுடைய நலச்சங்கத்தில் இருந்து நான் பேசுறதுல ரொம்ப சந்தோஷப்படுறேன். காரணம், உண்மையிலே இந்த சுதந்திர தினத்தன்னைக்கு சரி, குடியரசு தின விழாவையும் ரொம்ப சிறப்பாக இந்த ஆஹ், துணை இராணுவ முன்னாள் துணை இராணுவ படை வீரர்கள் ஒரு சங்கம் அமைச்சு நலச்சங்கமாக மிகப்பெரிய ஆஹ், ம், தேச நலன் சார்ந்த ஆஹ், விஷயங்களை செஞ்சுட்டு வர்றது ரொம்ப எனக்கு உண்மையிலே மனசுக்குள்ள ஒரு சந்தோஷம். ஆஹ், ஏன் இவங்களுக்குள்ள இருக்கிற எழுச்சி இன்னைக்கு ஒரு இளைஞர்கள்ட்ட இல்லை அப்படிங்கிறது தான் என்னுடைய தாக்கம். இப்ப சார், இருநூறு ஆண்டு ஆளு ஆண்டு காலம் அடிமையாக கிடந்ததை அஹ், ஒரு லட்சத்தி முப்பது எண்பத்தாறாயிரம் உயிர்களை பலி கொடுத்து வாங்கிய சுதந்திரம் அப்படிங்குவாங்க. எவ்வளவு? ஒரு லட்சத்தி எண்பத்தாறாயிரம் உயிர்களை பலி கொடுத்து வாங்கிய சுதந்திரம். எவ்வளவு வ- வலி இருந்திருக்கும் பாருங்க. ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினஞ்சுல சுதந்திரம் வாங்கி வெள்ளையர்களை விரட்டிட்டான். ஆனா இன்னைக்கு கொள்ளையர்களை விரட்டணுமேங்கிற ஏக்கம் உலகம் முழுவதும் இருக்குது. சான்றோர்களே, சுதந்திரத்தை வாங்கிட்டான், என்ன பிரயோஜனம்? ஊழல் ஒளிஞ்சிருக்கா? லஞ்சம் ஒளிஞ்சிருக்கா?
போதை கலாச்சாரம் ஒளிஞ்சிருக்கா? பெண்களுக்கு பாதுகாப்பு எல்லாமே. ஆனா இதற்கு முழு முதற் காரணம் இளைஞர்கள் மத்தியிலே, பெற்றோர்கள் மத்தியிலே தேசப்பற்றுன்னு இருக்கணும் சார், இருக்கணும். இந்த தேசப்பற்றை யாரு கொடுக்கறது? யாரு கொடுப்பா? இன்னைக்கு இந்த முன்னாள் துணை இராணுவ படை வீரர்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கிற இவங்க பணிகளை நம்ம பின்பற்றினா போதுமே. இன்னைக்கு ஆகஸ்ட் பதினஞ்சுன்னு உடனே பிள்ளைகள்கிட்ட கேட்டா என்ன சொல்லுவாங்க? ஆமா, சுதந்திர நாள் அன்னைக்கு வர சொன்னாங்க, கொடியேத்துனாங்க, சாக்லேட் கொடுத்தாங்க, அவ்வளவுதான் தெரியும். இவர்களை உத்தம் சிங்கை பத்தி சொல்றது இல்லையா அன்னைக்கு? பகத்சிங்கை பத்தி பேசுறது இல்லையா அன்னைக்கு? வாஞ்சிநாதனை பத்தி பேசுறது இல்லையா? நமது எட்டயபுரத்து எருமை கலைஞர் பாரதி. ஏன் இன்னும் நம்ம திரையுலகத்தில் எடுத்துக்கோங்க, ஆஹ் நம்ம கே பி சுந்தரம்பாள் அம்மா எவ்வளவு தேசம் நலன் சார்ந்த சுதந்திர போராட்ட பா பாடல்களை பாடினவங்க. என் எஸ் கிருஷ்ணன், கர்ம வீரர் காமராஜர் ஐயா, இவங்க வரலாறுலாம் பிள்ளைகளுக்கு சொல்லணும் சான்றோர்களே. ஒன்று மட்டும் ஒரு சின்ன செய்தி அதை பதிவு பண்றேன். இது நம்ம நம்ம முன்னாள் துணை இராணுவ படை வீரர்கள் இவங்களுடைய கொடியேற்று விழாவிலே ஒரு சொன்ன செய்தி தான். பகத்சிங்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்னுல தூக்கிலிட்டாங்க. பகத்சிங் எதுக்கு தூக்கிலிட்டாங்கிறத பல கோடிக்கணக்கான இளைஞர்களுக்கு இன்னும் தெரியாது எதுக்கு தூக்கிலிட்டாங்கன்னு. அத இந்த சுதந்திர போராட்ட சுதந்திர நாள்ல, குடியரசு தின நாட்கள்ல இப்படி செய்திகளை சொல்லணும் இளைஞர்களுக்கு, அப்பதான் போய் சேரும். அந்த தேசபக்தி வந்து சார் முதல்ல வீட்டில இருந்து வரணும் சார், வீட்டில இருந்து கிளம்பணும். அப்ப பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு தேச பற்றுனா என்னன்னு சொல்லி கொடுக்கணும். முதல்ல தேசம்னா என்னன்னு சொல்லி கொடுக்கணும். நாடு சும்மா நாடுன்னு நம்ம சொல்லிட முடியுமா இந்திய தேசத்தை? உலகத்தை உருண்டையில இருநூறு நாடுகள் இருக்கிறதா சொல்றாங்க பெரியோர்களே. ஒரு நாட்டத்தை உலகத்துடைய அருங்காட்சியகம்னு வர்ணிக்கிறேன். ஒரே நாடு, அது எந்த நாடுன்னா அனைத்திலும் பிரசித்தி பெற்ற அமெரிக்காவை எல்லாம் நம் இந்திய தேசத்தை தான் உலகத்துடைய அருங்காட்சியங்கிறான். அதனாலதான் கண்ணதாசன் ஒரு பாடல சொல்லியிருப்பாரு, உரிமையில் நான்கு திசை கொண்டோம், உறவினில் நண்பர்கள் பலர் கொண்டோம், உரிமையில் நான்கு திசை கொண்டோம், உறவினில் நண்பர்கள் பலர் கொண்டோம், மூத்தவர் என்னும் பெயர் கொண்டோம், முத்தமிழ் என்னும் உயிர் கொண்டோம், ஒரு தாய் மக்கள் நாம் என்போம், ஒன்றே எங்கள் குலம் என்போம், தலைவன் ஒருவன் தான் என்போம், சமரசம் எங்கள் வாழ்வென்போம், சமரசம் எங்கள் வாழ்வென்போம், ஒரு தாய் மக்கள் நாம் என்போம். வரிகளை பார்த்தீங்களா? கண்ணதாசன் எழுதின வரி. இந்த உலகமெல்லாம் ஆண்ட மொழி நம் தமிழ் மொழி. அப்ப உலகத்தையே ஆண்ட தமிழ் மொழிக்கு சுதந்திர போராட்டத்துடைய வலியையும் தாக்கத்தையும் தியாகிகளுடைய தியாகத்தன்மையும் வாழ்க்கையும் இளைஞர்களுக்கு மாணவர்களுக்கு கொண்டு சேர்க்க வேண்டியது முதல் முதல் நம் பெற்றோர்களுடைய கடமை, இரண்டு அரசனுடைய கடமை சார். இப்ப இந்த பகத்சிங்கை பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல தூக்கிலிட்ட ஒரு சின்ன செய்தி. ஆஹ் எந்த ஒரு உலக வரலாற்று நீங்க எடுத்து பாருங்க, தூக்கு தண்டனை கைதியை அடைச்ச உடனே முதல்ல அடைக்க போறப்ப உடலை எடை போடுவாங்க, தூக்கிலிட போறப்ப எடை போடுவாங்க. எடை போட்டா பத்து கிலோ பதினஞ்சு கிலோ, ஒரு சிலர் பாதிக்கு பாதி முக்கால்வாசிலாம் எடை குறைஞ்சு போயிடும். ஆனா பகத்சிங் ஒரே ஒருத்தனுக்கு மட்டும்தான் தூக்கிலிட போட்ட போறப்ப எடை போடுறாங்க, சிறையில அடைச்ச எடையை விட அஞ்சு கிலோ கூட இருந்தா சார். அப்ப எவ்வளவு இந்த தேசத்துக்கு என் உயிர் இது என்ன தூக்கு மேல பஞ்சு மெத்தடான்னா யாரு? பகத்சிங். என்ன என்ன காரணத்துக்காக என்னைய கொண்டு வந்து உள்ள வச்ச? விஷயம் ஒண்ணும் இல்லை சார். வெள்ளைக்காரர்கள் தடியடி நடத்துறாங்க, அதுல லாலா லஜபதி ராய் தடியிடல தடியடி போட்டு கொல்லப்படுறார். இந்த ஒரு விஷயம் பகத்சிங்க்கு ரொம்ப கோவத்தை உண்டு பண்ணிருச்சு. எவ்வளவு தாண்டா உங்கள்கிட்ட நாங்க காரணம் இல்லாம எங்க உரிமையை கேட்டு நாங்க போராடிக்கிட்டு இருக்கோம், நீ தேவையில்லாம வந்து தடியடி நடத்தி என் தலைவனை நீ கை வைக்கிறதா? எங்க இருந்து வந்து எங்கடா நாட்டாம பண்ணிக்கிட்டு இந்த இந்த நான் சொல்லிக்கிட்டு இருக்கப்பே பாருங்க உங்களுக்கு ரத்தம் கொதிக்கும். அப்ப அவருக்கு எப்படி இருந்திருக்கேன்? அந்த தடியடி நடத்தப்பட்ட தான் ரொம்ப மன தாக்கத்துல அதுல ஒரு ஆங்கில அதிகாரியை சுட்டு கொன்றுறேன். யாரு? பகத்சிங். அதனால விதிக்கப்பட்டதுதான் இவருக்கு தூக்கு தண்டனை. அந்த ஒரு செய்தி என்னன்னா சார், இந்த பெற்றோர்களுக்காக இந்த செய்தி, தூக்கு தண்டனை நாளைக்குனாக்க இன்னைக்கு போய் மகனை பாட்டு வரலாம்னு வர்றாங்க. யாரு? பகத்சிங்கோட அம்மா சிரோன்மணி. அப்ப என்ன நினைச்சிட்டு, ஐயோ பிள்ளைய நம்ம பார்த்துன்னு கதறி துடிச்சிடுவானே, ஒரு பிள்ளை, இன்னொரு பிள்ளை எனக்கு பிறந்திருந்தா அவ சிரோன்மணி, அத அந்த இது நான் சொல்றேன், இவன் எப்படி நம்ம பிள்ளைய போய் நம்ம பார்க்க போறோம், நம்மளை பார்த்தோன்னே அழுது குமிச்சிருவானே, இனி நம்ம தாயை பார்க்க முடியாது, உயிர் பிரிய போ நினைச்சு அழுதுருவானே, எப்படி நான் பார்க்கறதுன்னு நினைச்சுக்கிட்டே வர்றாங்க. வந்து அப்படி சிறைச்சாலையில திறந்து இப்ப அப்படி பகத்சிங்கை கொண்டு வர்றாங்க. சிரோன்மணியை பார்த்த உடனே பகத்சிங், அம்மா நல்லா இருக்கீங்களாம்மா, கவலைப்படாதீங்கம்மா, ஒருவேளை உங்களுக்கு இந்த பகத்சிங் மட்டும் ஒரு மகன் நினைக்காதீங்க, உங்களுக்கு பல கோடி மகன்கள் பல பகத்சிங்கள் இருக்காங்க. நான் புதைக்கப்படலம்மா, விதைக்கப்பட போறேன். நீ அதை நினைச்சு ஐயோ பிள்ளை சாக போறான்னு நினைக்காதம்மா, பிள்ளைய விதைக்க போறோம், விதைக்க போறாங்க. இனி உங்களுக்கு பல லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான பகத்சிங்கள் உனக்கு கூட இருப்பாங்க, நீங்க தைரியமா இருங்கம்மா அப்படின்னு உடனே அந்த அம்மா வடிச்ச சிரோன் மடு மணி வடிச்ச கண்ணீர் குடம் குடமா பிடிக்கலாம் சார். அப்படி என்ன நினைச்சு அழுதாங்களாம், இப்படி ஒரு தேசபக்திய பிள்ளைய என் வயிற்றுல பெத்து வளர்த்தனா நானு அப்படி நினைச்சு சந்தோஷப்பட்டிருக்காங்க. தூக்கிலிடப்படுறதை பத்தி சிறிதும் அவங்க கலங்கலை. இன்னும் வரலாறு இருக்குது, உங்க பிள்ளைகளுக்கு வரலாறை படி சொல்லி கொடுங்க. அப்ப எப்பேற்பட்ட ஒரு தாய் எப்பேற்பட்ட ஒரு தியாகம் செஞ்ச வீரன் பாருங்க. இப்படி அதே மாதிரி உத்தம் சிங், இப்படி வாஞ்சிநாதன், வாஞ்சிநாதனுடைய வரலாறுலாம் பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே மெய் சிலிர்த்துறான். வாஞ்சிநாதன் ஆர்ட்ஸ் துறையை சுட்டு கொன்ன வாஞ்சி மணியாச்சில ரயில்வே ஸ்டேஷன்ல சுட்டு கொன்ன உடனே அவர் போய் தன்னைத்தானே சுட்டு செத்துடுறாரு. ஆனா வாஞ்சிநாதனுடைய வரலாறை படிச்சு பாருங்க சான்றோர்களே, தமிழ்நாட்டுல இப்படி ஒரு வீரனா? அப்ப இந்த தேசப்பற்று இல்லாம போனதாதான் சார் இன்னைக்கு நாட்டுல அத்தனை சீர்கேட்டுக்கும் காரணம் தேசப்பற்று இல்லை. ஒரு ஒன்பதாம் வகுப்பு பையன் ஒரு கவிதை எழுதியிருந்தான், ஆச்சரியமா இருந்துச்சு எனக்கு. தேர்தல் அவன் எழுதியிருக்கான், தேர்தல் சின்ன முதலீடை போட்டு பெரிய லாபத்தை சம்பாதிக்கும் ஒரு அருமையான தொழில். பாருங்க எப்படி எழுதியிருக்கான்னு. இருநூறு ஆண்டு காலம் அடிமைப்பட்டு கிடந்த வெள்ளையனை விரட்டிட்டோம், யார் சுதந்திரத்தை வாங்கிட்டோம். ஆனா அதனுடைய பலனை அனுபவிக்க முடியுதான்னா இல்ல. இன்னைக்கு இந்த மாதிரி முன்னாள் ராணுவ வீரர்கள், முன்னாள் துணை ராணுவ வீரர்கள் சங்கங்கள்ல போய் பாருங்க, அவங்க எடுக்கிற முயற்சியும் செய்யற பணிகளையும் பாருங்க. இப்படி இடம், இப்படி நாடு கிடக்குது, இப்படி சமுதாயம் கிடக்குது. இது யாருக்கு இருக்குன்னா அரசியல் தலைவர்களுக்கு, அதிகாரிகளுக்கு இருக்குன்னு சார். அங்க இருக்கணும், வீடுகள்லையும் இருக்கணும். வீட்டுல முதல்ல சுதந்திர போராட்டம்னா என்ன, சுதந்திர வீரர்கள் நம்ம முதல்ல வரலாறு புஸ்தகத்தை எடுத்து படிக்கிறோமா? தாய் தகப்பே இருபத்தி நாலு மணி நேரம் இப்ப பெண்களுக்கு இன்னைக்கு ஒரு என்டர்டைன்மெண்ட் டிவி, எத்தனை டிவின்னு என்ன முடியுமா இன்னைக்கு? பூரா சொல்ல முடியாது. Sun T V, Bun T V, Star T V, More T V, Vijay T V, வெங்காய டிவி, ஜே டிவி, ஜெட்டி டிவி, என்ன முடியாத டிவிகள் ஒரு பக்கம். அதுல நாட்டு நலன் சார்ந்து ஒரு சில எல்லாத்தையும் நம்ம குறை சொல்லிட முடியாது. ஆனா தொண்ணூறு சதவீதம் என்டர்டைன் என்டர்டைன்மெண்ட் போய் இந்த தேசபக்தினா என்னன்னு தெரியாம தொண்ணூறு சதவீத இளைஞர்கள் இருக்காங்க சார். இன்னைக்கு சிந்தூர் நடந்த அந்த விஷயங்களெல்லாம் அழகேசன் சார் அருமையா சொன்னாங்க. சிந்தூர்னா சிந்து அப்படின்னா குங்குமம். அதை பத்தி இன்னும் கூட விளக்கமா சொல்றதுக்கு இருக்காங்க. பெண்கள் முதல்ல பாருங்க, நம்ம திண்டுக்கல் மாவட்டத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா சுதந்திர போராட்டத்துல மிகப்பெரிய பெயர் திண்டுக்கலுக்கு இருக்கு சான்றோர்களே. காரணம், வீரமங்க வேலுநாச்சியாருக்கு நமது கோபால் நாயக்கர் மன்னன் படையோட இருந்து, இங்க திப்பு சுல்தான் ஆஹ் பல ஆயிரக்கணக்கான வீரர்களை குதிரைப்படையோட எப்படி சும்மா அனுப்பல, எல்லாம் பயிற்சி கொடுத்து ஆஹ் அனுப்புன ஊர் தான் நம்ம திண்டுக்கல். அதே மாதிரி சுதந்திர போராட்ட வரலாற்றில் கடைசி சுதந்திர போராட்டம் நடந்த ஊரும் திண்டுக்கல் தான். வத்தலக்குண்டு பகுதியில தான் கடைசி சுதந்திர போராட்ட போராட்டம் நடந்ததா வரலாறு சொல்லுது. நீங்க வரலாறு புரட்டி பார்த்தீங்கன்னா தெரியும். அப்படி ஹைதர் அலியிலிருந்து திப்பு சுல்தான்ல இருந்து கோபால் நாயக்கர் காலத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா எங்க பார்த்தாலும் பாரதமே என் அருமை பாரதமே உன்னடிமை தீரு மட்டும் போரிடுவோம் அன்னையின் ஆணை, தாயகமே என் இனிமை, தாயகமே உன்னுரிமை, காப்பதற்கு போரிடுவோம் தந்தையினானை. இன்குலாப் ஜிந்தாபாத், இந்துஸ்தான் ஜிந்தாபாத். இமயத்தின் வட எல்லை, குமரியின் தென் எல்லை, வீட்டுக்கு ஒரு பிள்ளை, அடிமைகள் இனி இல்லை, இனி என்னாலும் பொன்னாடு எம்மோடு, கொள்ளை செய்வோரை பலி செய்வோம் கூண்டோடு, இன்குலாப் ஜிந்தாபாத். இப்ப நான் சொல்ற பாடல் இதே வீதியில பாடிக்கிட்டு போன காலங்கள் உண்டு. எப்ப? கோபால் நாயக்கர் காலத்துல, வேலு வீரமங்கை வேலு நாச்சியார் வந்த காலத்துல எங்கள் திண்டுக்கல் மாநகரமே எழுச்சி கொண்டு சுதந்திர போராட்டத்துக்கு பாடுபட்ட எங்கள் திண்டுக்கல்லையுமே கூட இன்றைக்கு இந்த மாதிரி எங்க துணை இராணுவ படை, முன்னாள் துணை இராணுவ படை வீரர்கள் சங்கம், இராணுவ வீரர்கள் சங்கம், காவல்துறை சார்ந்த ஒரு சில சங்கங்கள் இருக்கு. இவங்க தான் முன்னெடுத்து இப்படி சுதந்திர போராட்டத்தினால, குடியரசு தினனால கொண்டாடி பல ஒரு சில விஷயங்களை இப்படி அருமையான யூடியூப் சேனல் மூலமா உலகத்துக்கு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பெரியோர்களே, இந்த தேசம் இன்னும் தூய்மையாகணும், இன்னும் ஒழுக்கமாகணும், இன்னும் ஆஹ் நல்ல ஒரு அற்புதமான வாழ்க்கையை இளைஞர்கள் எதிர்காலத்துல சிரத்தை எடுத்து பொறுப்பு நின்று இந்த தேசத்தை கொண்டு போய் வழிநடத்தக்கூடிய அந்த ஸ்ட்ராங்கான வீரமும் மன வலிமையும் இளைஞர்களுக்கும் மாணவர்களுக்கும் ஆஹ் கொண்டு போய் செலுத்த வேண்டிய பணி பெற்றோர்களுக்கும் இந்த அரசுக்கும் நிறைய இருக்கு சான்றோர்களே. ஆகவே இந்த திண்டுக்கல் மாநகரம் என்பது சுதந்திர போராட்ட காலங்களில் மட்டுமல்ல, கிட்டத்தட்ட இருநூறு முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்னாலேயே சுதந்திர போராட்ட தாக்கங்களை உருவாக்கிய ஊர் இந்த திண்டுக்கல். ஏன்னா மகாத்மா காந்தி வருகை தந்தப்ப கூட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுல அவர் ஆற்றிய உரை இன்னும் நமது திண்டுக்கல்ல ஆஹ் கல்வெட்டோட இருக்கு. அபிராமி அம்மன் கோயில்ல வந்து அவர் அபிஷேகம் பண்ணிட்டு அவர் ஆற்றிய உரை, எழுச்சி உரை கல்வெட்டோட இன்னமும் ஆஹ் நம்ம முனிசிபல் அந்த மலு மன மலைக்கோட்டை ஒட்டுநாப்புல இருக்கக்கூடிய அந்த அரங்கத்துல இன்னமும் காட்சிக்கு இருக்கு. அப்ப இப்படிப்பட்ட ஆஹ் தேச தியாகிகளினுடைய வாழ்க்கை வரலாற்றை, சுதந்திர போராட்டத்தினுடைய வரலாற்றை, சுதந்திரம்னா என்ன அப்படிங்கிறத நம்ம இளைஞர்களுக்கும் மாணவர்களுக்கும் கொண்டு போக வேண்டியது நமது பெற்றோர்கள், பெரியோர்களுடைய அரசாங்கத்தினுடைய தலையாய கடமையாக இருப்பதால் முதல்ல நம்ம முதல்ல சுதந்திர போராட்ட வரலாற்றை படிப்போம், தெரிஞ்சுக்குவோம். அதனுடைய தாக்கத்தையும் பலனையும் இளைஞர்களுக்கு மாணவர்களுக்கு கொண்டு போனோம்னா நிச்சயமாக இந்த லஞ்ச லாவண்யம் இல்லாத ஒழுக்கம் நிறைந்த பாதுகாப்பான ஒரு இந்திய தேசத்தை இனி வரும் இளைஞர்கள் சீரும் சிறப்புமாக எடுத்து நடத்தி உச்சத்துக்கு கொண்டு செல்வார்கள் என்று சொல்லி இந்த அருமையான வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.